எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சின்ன பதிவு பார்க்க போறோங்க. முழுசா பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. நம்ம சேனல் இது மாதிரி பயனுள்ள பதிவு தான் நிறைய பதிவு பண்ணிட்டு வராங்க. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நறுமணமாக இருக்கிறதுக்கு நிறையா காசு கொடுத்து கடையில் வாங்கி வைப்பாங்க, ஓடனல் அந்த மாதிரி. நான் இப்போ வந்து ஒரு சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செஞ்சிடலாங்க. அதிகமான பொருளும் தேவையில்லைங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சமையல் சோடான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாக்கெட்டில் கிடைக்கும். ஒரு பாக்கெட் வந்து ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் அந்த மாதிரி கிடைக்குங்க. நான் ரெண்டு பாக்கெட் வாங்கி வச்சிருக்கிறேங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பாக்கெட் வந்து நான் வாங்கி இந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேங்க. வினிகர் எடுத்துருக்கிறேங்க நான். நீங்கள் தேவைப்பட்டால் வினிகர் எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா லெமனோட சாறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தாங்க. ஜவ்வாது பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையும் கிடைக்கும். அதாவது பூஜை பொருட்களெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கடைகளில் கிடைக்குங்க. பெரிய பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் கிடைக்குங்க. ஒரு இருபது ரூபா பதினைந்து ரூபாய்க்கு வாங்கினாவே போதுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் இருபது ரூபாய்க்கு தான் வாங்கினேங்க. பார்த்தீங்கன்னா ஸ்மெல் ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் use and throw cup, ice cream கப்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. சோடா உப்பு நம்ம இதில் போட்டுக்கலாங்க. சமையல் சோடா, ஆப்ப சோடா அப்படின்னு சொல்லுவாங்க, கடைகள்லேயே கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ஸ்பூனில் ஒரு நாலு ஸ்பூன் அளவு நான் வந்து சமையல், அதாவது சோடா உப்புன்னு சொல்லுவாங்க, அந்த உப்பு வந்து நான் போட்டிருக்கிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தான் எடுத்துருக்கிறேங்க. இந்த அளவு நீங்கள் போட்டிங்கன்னா போதுங்க. நல்லா ஹெவியான ஸ்மெல்லாக இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ரொம்பவே ஸ்மெல் நல்லா இருக்குதுங்க. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இந்த பாக்ஸ் தான் எடுத்துருக்கிறேங்க. நீங்கள் இந்த பாக்ஸ் தான் எடுக்கணும்னு இதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு ஒரு மேலே மூடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து நான் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் நீங்கள் போட்டு விட்டுருங்க. ஒரு பத்து ஓட்டைகள் அந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. நீங்கள் சேஃப்டி பின்னில் கூட போட்டுக்கலாங்க. இந்த டப்பாவை பார்த்தீங்கன்னா நீங்கள் துணியெல்லாம் அடுக்கி வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட வைக்கலாங்க. நோட்டு புத்தகங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட நீங்கள் வைக்கலாங்க. பூஜை அறையில் வையுங்க, ரொம்பவே நறுமணம் நல்லா இருக்குங்க. பாச்சைங்கிற பூச்சியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, துணிகளை எல்லாம் அரிக்கும். இந்த மாதிரி ஸ்மெல்லுக்கெல்லாம் அந்த பூச்சிகளெல்லாம் வராதுங்க. கரப்பான் பூச்சியும் வராதுங்க. நீங்கள் சமையல் அறையில் கூட சிங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல கூட வைக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கூடுதலாக கூட அதாவது சோடா உப்பு போட்டுக்கலாங்க. சோடா உப்பு போட்டு லெமனோட சாறு இருந்தால் கூட நீங்கள் புழிஞ்சு விட்டுக்கலாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் பார்த்தீங்கன்னா ஜவ்வாதுக்கு பதிலாக தசாங்கன்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்குங்க. அந்த தசாங்கம் பவுடர் கூட நீங்கள் போடலாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வினிகர் எதுக்காக நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் வினிகர் கலந்து வச்சிருங்க. வினிகரோ லெமனோட சாரோ கலந்து வச்சிருங்க. ஹெவியான ஸ்மெல்லாக இருக்குங்க. நீங்கள் இப்போவே வந்து வினிகர் சேர்த்தணும்னால அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு எந்த இடத்துல கெட்ட வாடை அடிக்குதுன்னு தோணுதோ அந்த இடத்துல வச்சுக்கலாங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சதுக்கப்புறம் வினிகர் மட்டும் லைட்டாக தொளிச்சு விட்டுருங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஓகேங்க, இந்த சின்ன பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்படியே நம்ம சின்ன சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாங்க.